மகாத்மா காந்தி தேசிய தொழில் உறுதி திட்டத்தை முடக்க முயற்சிக்கும் மத்திய அரசின் நடவடிக்கைகளை கண்டித்து என்ஆர்இஜி AITUC தலைமையில் இருபத்தி மூன்றாம் தேதி அனைத்து பஞ்சாயத்துகளிலும் போராட்டம் நடத்தப்படும் என்றும், இருபத்தி ஆறாம் தேதி என்ஆர்இஜி ஃபெடரேஷன் தலைமையில் கவர்னர் அலுவலகத்திற்கு முன்பு போராட்டம் நடத்தப்படும் என்று என்ஆர்இஜி யூனியன் மாவட்ட செயலாளர் பி காமராஜ் தெரிவித்துள்ளார்.
கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சாம் வருடம் ஒன்றாம் யூபிஏ கவர்மெண்ட் காலத்தில் இடதுசாரி கட்சிகளின் துணையோடு கொண்டு வந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இல்லாதாக்கும் நோக்கத்தோடு ரெண்டாயிரத்தி பதினேழில் அரசு பொறுப்பேற்ற பிஜேபி சர்க்கார் பல்வேறு கட்டங்களில் முயற்சி எடுத்து வந்தது. இறுதியாக இப்போது மகாத்மா காந்தி என்ற பெயரை மாற்றுவதோடு மட்டுமில்லாமல் அந்த பத்ததியவே முழுவதும் அட்டிமறித்து கொண்டு நூற்றி இருபத்தஞ்சு நாட்கள் வேலை கொடுப்பதாக ஒரு பொய்யான பிரச்சாரத்தை நடத்தி கொண்டு அதே சமயம் தொழிலாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய வேலை நாட்களை வெட்டி குறைப்பதற்குள்ள திட்டமிட்டிருக்கின்றார்கள். கேரளத்தை பொறுத்த மட்டிலே மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்படும். நாற்பது சதமானம் பணம் என்பது ஏகதேசம் ஒரு வருடத்தில் ரெண்டாயிரம் கோடிக்கும் அதிகமாக கேரளா சர்க்கார் செலவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அது காரணமாக பத்ததிகள் வேலை வாய்ப்பு கொடுப்பது குறையக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். இதன் அடிஸ்தானத்தில் கடந்த காலங்களில் கிடைத்தது போல நூறு நாள் வேலை கிடைப்பது கூட மிகவும் கஷ்டமாக இருக்கும். இதனை எதிர்த்து கொண்டு என்ஆர்இஜி ஒர்க்கர்ஸ் ஃபெடரேஷன் AITUC ஒரு போராட்டத்திற்கு தீர்மானித்திருக்கின்றது. அதற்கு முன்னோடியாக வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி எல்லா கிராம பஞ்சாயத்துகளிலும் பஞ்சாயத்து அடிஸ்தானத்தில் ஒரு கேந்திரத்தில் என்ஆர்இஜி தொழிலாளிகள் போராட்டம் நடத்த தீர்மானம் எடுத்தது. அதில் சிஐடியில் உள்ள என்ஆர்இஜி தொழிலாளிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூட கூட்டாக நடத்த வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. அதன் அடிஸ்தானத்தில் உள்ள போராட்டங்கள் இருபதாம் தேதி நடைபெறும் சனிக்கிழமை. அதுபோலவே இருபத்தி ஆறாம் தேதி என்ஆர்இஜி யூனியன் ஃபெடரேஷன் கேரளத்திலே கவர்னர் மாளிகை முன்பு ஒரு போராட்டம் நடத்த தீர்மானித்திருக்கின்றது. ஆகவே நடைபெறக்கூடிய போராட்டங்களிலே இந்த பகுதியில் உள்ள நூறு நாள் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள் கலந்து கொண்டு வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.